ஸோ இந்த மாதிரி கொதிச்சிட்டு இருக்க தண்ணியை எடுத்து அப்படியே நீங்க வந்து இந்த பேக்ல ஊத்துறீங்க அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ பாருங்க, ஸோ டேரக்டா பார்த்தீங்கன்னா அப்படியே ஊத்திக்கலாம். ஒரு 3 அப்படியே டேரக்டா எடுத்து உள்ள ஊத்துறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது கூட பார்த்தீங்கன்னா மூடி கொடுக்குறோம். இந்த மூடியை பொறுத்து நீங்க மூடிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 மணி நேரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹீட் இருக்கும். எதுக்காக அப்படி வலி இருக்கு, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இருக்கு அப்படின்னா ஸோ எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நீங்க அழகா வச்சு எடுத்துக்கலாம். வழக்கமா அடிப்பட்ட வீக்கத்துக்கு ரத்த கட்டுக்கு என்ன பண்ணுவோம், சுடுதண்ணில வந்து துணியை புழிஞ்சு நீங்க கொடுப்பீங்க, சுடுதண்ணி ஒத்தரம் கொடுப்போம். ஸோ அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சுடுதண்ணி பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா ட்ரெஸ் ஃபுல்லா தண்ணியாவே ஆயிடும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளா இருக்காது உங்களுக்கு. இதுனா ஒரு டிராப் கூட பார்த்தீங்கன்னா நீங்க திருப்பி பிடிச்சாலும் மூடி போட்டுருங்க, திருப்பி பிடிச்சாலும் தண்ணி வந்து வெளியே வராது. ஸோ எப்படி பிடிச்சாலும் வெளியே வராது. 3 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் அப்படியே இருக்கும். ஸோ கழுத்து வலிக்கு, ஸோ கழுத்துல வச்சுக்கலாம், அந்த மாதிரி இடுப்பு வலிக்கு வச்சுக்கலாம். வீட்டுல வயசானவங்க தான் மூட்டு வலின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். பழைய காலத்துல உப்பு ஒத்தடம் கொடுப்பாங்க, அதை தவிடு வறுத்து ஒத்தடம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மெத்தட்ல பார்த்தீங்கன்னா இது கொடுக்கக்கூடியது ரொம்ப சூப்பரா இருக்கும், எல்லாருக்கும் பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் குழந்தைங்க இருக்காங்க, தடுப்பூசிலாம் போடுறீங்க, ரொம்ப வலி அதிகமா இருக்கு அப்படின்னா ஸோ அவங்க ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். வழக்கமா ஐஸ் எடுத்து நீங்க மேல வைக்கும் போது உருகி பார்த்தா ட்ரெஸ் ஃபுல்லா ஈரமாயிடும். ஆனா இதுல வந்து ஐஸ் போட்டுட்டீங்கன்னா ஒரு டிராப் கூட தண்ணி வெளியே வராது. ஸோ அழகா பார்த்தீங்கன்னா ஐஸ் ஒத்தடம் கொடுக்கறதுக்கு நீங்க இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த சூப்பரான ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பரை வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ கொரியர்ல அனுப்பி வைக்கிறோம்.